Tube Tamil வணக்கம். ஈரானில் இன்று காலை என்ன? ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அபாஸ் அரக்சி நேற்று ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் ஆற்றிய உரை அதிர்ச்சி உரை. ஈரான் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்தாது, அதற்காக பெரிய விலையை கொடுத்து விட்டது என்று கூறியிருக்கின்றார். இரண்டாவது, ஈரானினுடைய நோபல் பரிசு பெற்ற ஈரானினுடைய இப்போதைய ஆட்சியாளர்களை விமர்சிக்கின்ற ஜனநாயக போராட்டத்தை நடத்துகின்ற பெண்மணிக்கு 7 வருட காலங்கள் அதிரடி சிறை விதித்து தீர்ப்பளித்திருக்கின்றது ஈரான். மேற்கு நாடுகளுக்கு எதிரான ஒரு தீர்ப்பாக இது இருக்கின்றது. ஈரானினுடைய நிலைப்பாடு குறித்து அமெரிக்கா மௌனமாக இருக்கின்றது. 2 ஆயில் டேங்கர்களை பிடித்து சென்ற பொழுதும் கூட அமெரிக்காவினுடைய உறைந்த மௌனத்தினுடைய காரணம் புரியாத நிலையாக இருக்கின்றது. இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு அப்பாஸ் அரக்சி, நாங்கள் அமெரிக்காவை சந்தேகமாகத்தான் பார்க்கின்றோம், எங்களுடைய சந்தேகம் தொடரும் என்று அவர் கூறுகின்றார். ஏனென்றால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் உண்மையில் அவர்களுக்கு இந்த பேச்சுவார்த்தையில் நாட்டம் இல்லை. பாம்பை கொடியென உயர்த்தியவனுக்கு இன்று வாழ்வு வேம்பாய் கசந்தது என்ற பாரதி பாடல் போல அவர்களுக்கு இந்த பேச்சுவார்த்தை வேம்பாக கசந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் வந்த நோக்கம் ஏதோ, இன்று அதை செய்ய முடியாமல் தவித்து நிற்பது ஏதோ. இதனால் ஈரான் இவர்களை ஆழமாக ஊடுருவி பார்க்கின்றது. இவர்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் சந்தேகத்துடன் தான் நாங்கள் பார்ப்போம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்கா எதற்காக ஈரான் மேல் தாக்குதலை நடத்தியது? யுரேனியம் செறிவூட்டக்கூடாது என்று 12 தினங்கள் தாக்குதலில் குண்டு வீச்சுகள் இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதற்கான விலை என்ன? அந்த விலை நாம் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்தக்கூடாது என்கின்ற செய்தியை நமக்கு தெளிவாக கூறியிருப்பதாக AFP செய்தி ஸ்தாபனத்திற்கு நேற்று ஞாயிறு அவர் கூறியிருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது இன்னொரு விடயத்தையும் கவனத்தில் எடுக்க வேண்டும். அமெரிக்காவிற்கு இந்த பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும் என்கின்ற எண்ணம் இருக்குமாக இருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? இருக்கின்ற தடைகளில் பின்வாங்கலை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அமெரிக்கா என்ன செய்திருக்கின்றது? தங்களுடைய நாட்டு பிரஜைகளை உடனடியாக ஈரானை விட்டு வெளியேற சொல்லி இருக்கின்றது. இதனுடைய கருத்து என்ன? இரண்டாவதாக, ஈரான் மீது விதிக்கப்பட்ட தடைகளை விலத்தவில்லை என்பது ஒரு புறம் இருக்க, ஈரானுடன் வர்த்தகம் செய்கின்ற நாடுகள் ஈரானுடன் வர்த்தகம் செய்தால் மேலதிகமாக வரி கட்ட வேண்டும் என்று புதிதாக அறிவித்திருக்கின்றார்கள். எனவே அமெரிக்கா பேச்சுக்களை நடத்துகின்றதில் ஒரு நல்ல பக்கத்தை நோக்கி செல்கின்றதா என்பதற்கான எந்த எத்தனங்களையும் எங்களால் காண முடியவில்லை. அதனால் அமெரிக்காவை நாங்கள் ஒவ்வொரு நகர்விலும் சந்தேகம் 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 கொண்டுதான் பார்க்கின்றோம். அவர்களுடைய போரியல் கலையில் இதுதான் நீதி, இந்த வழியில்தான் போர் புரிய வேண்டும் என்கின்ற எந்த நியாயமும் இல்லை என்பதை வெனிசுலா அதிபரனுடைய கைதின் பின்னர் உலகம் கண்டுகொண்டது. ஆனால் பலருடைய எண்ணங்களில் போர் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், போர்க்களத்திற்கு ஒரு நியாயம் இருக்க வேண்டும், தமிழர்களை பொறுத்தவரையில் மார்பிலே வேலேந்தி போரிலே சாய்ந்தான் என்பது போர்க்கள விதியாக இருந்தது சங்க காலத்திலே. இது போன்ற தர்மங்களும் நியாயங்களும் இன்றைய நவீன போர் உலகில் இல்லை என்பதனால் யார் எந்த நேரமும் மாறலாம். சந்தர்ப்பவாதம் இங்கு முக்கியமாக இருக்கின்றது. யாரும் யாரையும் காலை வாரலாம், அதனால் எதுவும் நடக்கலாம். எனவே ஈரான் சந்தேகத்துடன் தான் இருக்கும் என்று இன்றைய நடைமுறை வரலாற்றை வைத்து அவர் கூறுகின்றார். ஏனென்றால் வென்றவன் எழுதியதே சரித்திரமாக இருப்பதனால் இந்த பிரச்சனையை ஈரான் இப்படி ஒரு கோணத்தில் பார்க்கின்றது. இந்த விடயத்தில் அமெரிக்கா என்ன செய்ய போகின்றது? அமெரிக்காவை பொறுத்தவரையில் பெருந்தொகையான போர்க்கப்பல்கள், நவீன ஆயுதங்களை எல்லாம் தயாரித்து ஈரானை ஏறத்தாழ வட்டமாக சுற்றி நிற்கின்றது. வட்டமாக நிற்கின்ற அமெரிக்கா இந்தளவு தூரம் களமுனைக்கு வந்த பின்னர் போரில்லாமல் திரும்புவது என்றால் அதற்கு என்ன லாபம்? இந்த கேள்விக்கு பதில் இல்லாமல் இருக்கின்றது. ஆகவேதான் அமெரிக்கா லாபம் இல்லாமல் திரும்பாது என்ற நிலையில் விவகாரம் விக்கல் எடுத்த நிலையில் இப்பொழுது காணப்படுகின்றது. இந்த விக்கல் தான் இன்று காலை வரையான ஈரான் அமெரிக்க பிரச்சனைகளினுடைய ஆணி வேராக இருக்கின்றது. ஈரானினுடைய நோபல் பரிசு பெற்ற நர்கிஸ் முகமடி என்கின்ற பெண்ணிற்கு 6லிருந்து 7 ஆண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் எதற்காக கைது செய்யப்பட்டார்? மனித உரிமை செயற்பாட்டு சட்டத்தரணி ஒருவர் மரணித்த பொழுது அவருடைய இறுதி கிரியைகளில் பங்கேற்க சென்ற பொழுது கைது செய்யப்பட்டிருந்தார். இவருடைய போராட்டம் ஈரானில் பெண்கள் பர்தா அணியாமல் வீதிக்கு வர வேண்டும், இப்போது இருக்கின்ற ஈரானிய அரசு ஆட்சி மாற வேண்டும், ஒரு தனியான அரச நிர்வாகம் ஒன்று அமைக்கப்பட்டு தேர்தல் நடைபெற வேண்டும், அந்த தேர்தலில் மூலம்தான் அங்கு ஓர் அரசு தெரிவு செய்யப்பட வேண்டும் என்கின்ற இவருடைய போராட்டத்திற்கு ஆதரவாக நோபல் கமிட்டி இவருக்கு நோபல் பரிசை வழங்கியிருந்தது. ஆனால் இன்று முன்னாள் நோபல் கமிட்டியினுடைய தலைவரே ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரத்தில் மிகப்பெரிய சிக்கலை சந்தித்திருக்கின்ற நிலையில் நோபல் பரிசை கேள்விக்குரியதாக மாறி நோபல் பரிசை டொனால்ட் ட்ரம்பிற்கு வழங்காமல் விட்டு அந்த பரிசை வெனிசுலாவினுடைய நோபல் பரிசு பெற்ற பெண்மணி அமெரிக்க அதிபருக்கு வழங்கியதன் பின்னதாக நோபல் பரிசு சிறை செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையை நோபல் கமிட்டியை ஏற்படுத்தி இருப்பதையும் மறுப்பதற்கு இல்லை. இவரோடு 17 மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பெண்மணியினுடைய 2 பிள்ளைகள் பாரிஸில் இருக்கின்றார்கள். 2015க்கு பின்னர் அவர்களை இவர் பார்க்கவில்லை. கடும் சுகயினம் அடைந்திருக்கின்ற இவர் வைத்திய சிகிச்சைகளுக்காக வெளியில் அனுமதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் 2 வருடங்களுக்கு இவர் ஈரானை விட்டு வெளியே செல்ல முடியாது என்றும் நீதிமன்றம் கூறியிருக்கின்றது. இவை இவ்வளவும் இன்று காலை வரை ஈரான் தொடர்பாக வெளியாகிய முக்கிய செய்திகளாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.